ஹலோ வீவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இந்த மருந்து வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய மருந்து. இது நாங்கள் தயார் பண்ணுறது சித்தர் ஆர்டிஎம்எல் விழுப்புரம் மாவட்டத்தில் நான் பேசுகிறேன். நான் இந்த மருந்து உங்களுக்கு வந்து நீண்ட நாள் ஒரு சிறு குழந்தையிலேருந்து ஒரு 100 வயது முதிர் வரைக்கும் ஏன்னா விழுந்து அடிபட்டிருப்பாங்க, ஓடி விளையாடி இருப்பாங்க, கம்பெனி ஃபேக்ட்ரியில் வெயிட் தூக்கியிருப்பாங்க, பைக்கில் போய் விழுந்திருப்பாங்க, கார் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், பல விதத்தில் விபத்துகள், விளையாட்டு விளையாடி குழந்தைங்களாம் வந்து அப்படியே கண்டுக்காம விட்ருவாங்க. அதன் பிறகு ஒரு 5 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 10 வருஷம் கழித்து பார்த்தா தொடை ஜவ்வுலாம் டைட்டாகும், முட்டி எலும்பு டைட்டாகும், ஷோல்டரு வலிக்கும், முதுகு தண்டுவாடம் இதாகும். அதெல்லாம் முதுகு தண்டுவாடம் லூஸாக இருக்கிறவங்க, அடிப்பட்டவங்க, தேய்மானம் உடையவங்க, அந்த ஃபைனல் கார்டு சொல்கிறாங்களா, L4 L5 ஜெவ், L4 4 ஜெவ் இருக்குது, L5ல வந்து 2 ஜெவ் இருக்குது, 6 ஜெவ் கீழே குதிக்கால் வரைக்கும் போகுது. இது போல் நரம்புகள், நாடி நரம்புகள் அனைத்துக்குமே எலும்பு கிலும்பு எல்லாம் உடஞ்சி போகிறதுக்கு இங்கே பாருங்கள், படத்தோடு பாருங்கள். இதை வந்து உங்களுக்கு இந்த மருந்து அனுப்புகிறோம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து 450 ரூபா 200 ml oil இந்த பாக்ஸில் அனுப்புவோம். வெளி மாநிலமாக இருந்தால் 100 ரூபா வந்து கொரியர் செலவு உங்களுக்கு. அப்போ கொரியர் 100 ரூபா சேர்த்தா 450, 100, 550 ரூபா உங்களுக்கு இந்தியா முழுவதும் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். தமிழ்நாட்டில் 500 ரூபா. நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கிற உங்களுக்கு அடிபட்டுடுச்சு, எலும்பு உடஞ்சி, நான் பிளேட்டு வச்சுட்டேன், நான் போல்ட்டு வச்சுக்கிறேன், நான் மீண்டும் வலிக்குது எங்களுக்கு, ஆப்ரேஷன் பண்ண மீண்டும் வலிக்குதுன்னு சொல்கிறவங்க, மீண்டும் மீண்டும் வலிக்குதுன்னு சொல்கிறவங்க இந்த மருந்து எங்கிட்ட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் வந்து என்னுடைய விழுப்புரம் மாவட்டம் தான், கண்டாச்சிபுரம் தாலுக்கா. எங்கள் இடத்த நீங்கள் பக்கத்தில் அறியாமல் இருக்க வரணும்னா மார்க்கம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். திருவண்ணாமலேருந்து 35 கிலோமீட்ரு, கள்ளக்குறிச்சியிலேருந்து எங்களுக்கு 45 கிலோமீட்ரு, உளுந்தூர்பேட்டிலேருந்து 40 கிலோமீட்ரு, விழுப்புரத்துலேருந்து 35 கிலோ, விழுப்புரம் டு திருக்கோயிலூர் போகிற வழியில் எங்களது அரசு பாலிடெக்னிக் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடியே அரசு பாலிடெக்னிக் இருக்குது, வள்ளியம்மை காலேஜ் இருக்குது. அந்த இடத்துல இறங்குனா சித்தர் ஆர்டிஎம்ஏ வைத்தியசாலை எங்களுக்கு இருக்குது. இந்த மருந்து நீங்கள் வைத்தியமாக வந்து பார்த்துன்னு போகலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை வந்து எங்களுக்கு பஸ் பேர் எங்களுக்கு பணம் கட்டினா நாங்கள் டேரெக்டாக காருக்கு இல்லை பஸ்ஸுக்கு பணம் கட்டினா நாங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வந்து பார்க்குறோம். நீண்ட தீராத நீண்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருந்து வாங்கி பயன்படுத்தலாம். அதிக விலை கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு 200 ml oil 450 ரூபா, கொரியர் செலவு 50 ரூபா. இப்போ நாங்கள் வந்து பார்க்கணும், எங்களுக்கு 1000 2000 பணம் கட்டணும். அங்கே நேரடியாக வந்து நாங்கள் மருந்து கொடுத்து வைத்தியம் பார்த்துட்டு வருவோம். நீங்களும் கார் எடுத்துகிட்டு எங்கள் மூலிமா பஸ்ஸில் வரலாம், காரில் வரலாம். ட்ரெயின் வசதி எங்கள் வீட்டிலேருந்து 3 கிலோமீட்டர் திருக்கோயில் ரயில்வே ஸ்டேஷன். உங்களுக்கு எல்லா வசதி, பஸ் வசதி, மெட்ராஸ் வசதி, மெட்ராஸ் வந்து பாண்டிச்சேரி மார்க் வந்து எல்லா மார்க்கும் நாடு சென்ட்ரல் தான் திருக்கோயில் நான் வந்து பேசுகிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மருந்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். யாராக இருந்தால் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மருந்து அனுப்பிச்சிருப்போம். இந்த கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இதில் கூட பணம் அனுப்பிச்சி உங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் போட்டு நீங்கள் இந்த மருந்து பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் இதை வாங்கி பயன்படுத்தலாம். வந்து உடனே என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். இதில் ஃபோன் நம்பர் வைக்கிறேன், உங்கள் அட்ரஸ் போடுங்க, நாங்கள் மருந்து கொரியர் அனுப்பிச்சி விட்டுனே இருப்போம் செய்து.